டேய் டாமி, உனக்கு இந்த பிஸ்கட் மட்டும் இல்ல, கிரீம் பிஸ்கட் வேணாலும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி தரேன். ஆனா நான் சொல்ற வேலையை மட்டும் கரெக்டா நீ செய்யணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணாடி போட்ட ஒரு இந்தி பண்டிட் நம்ம வீட்டுக்கு வருவான். அரை கிலோ கறி எடுக்கிற அளவுக்கு நாலு கடி கடிச்சிடணும். நீ கடிக்கிற கடியில அவன் கதறிக்கிட்ட என்ன சொல்லணும் தெரியுமா?
ஐயோ ராஜேந்திரா, ஐயோ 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 ராஜேந்திரா, ராஜேந்திரா, ஐயோ ஐயோ சீக்கிரம்ப்பா, ஐயோ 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 ராஜேந்திரா, ஐயோ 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 சீக்கிரம்ப்பா ராஜேந்திரா, ராஜேந்திரா.
சார் என்னாச்சு சார்? என்னாச்சு?
இனிமே டியூஷன் வேணாப்பா, நாளைல இருந்து வீட்டுக்கு வந்துருப்பா. இனிமே அது பக்கமே வர மாட்டேன், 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 இனிமே அது பக்கமே வர மாட்டேன்.
நான் சொல்றதை கவனமா கேட்டுக்கிட்டியாடா? அவன் வரானான்னு பாக்குறேன்.
கரெக்ட், இதான் ராஜேந்திர வீடு.
டேய் டாமி, கண்ணாடிக்காரன் வந்துட்டான். நீ கடிக்கிற கடியில அவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்ன போடா, சீக்கிரம் போ, போ, சீக்கிரம் போ, போ, போ.
நாய்க்கும் எனக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. அதனால் தான் எங்கு சென்றாலும் கிராக் ஜாக்கோடு செல்கிறேன். ராஜேந்திரா, பழக்கிற விஷயத்துல நான் சாந்த சொரூபி, ஆனா பாட விஷயத்துல எதிர்மறையா இருப்பேன். இதை நீ புரிஞ்சுக்கணும். ஓகே
சார், எனக்கு படிப்பு தான் சார் முக்கியம். சொந்த மருமகனா நினைச்சு என்னை எப்படி வேணாலும் நடத்துங்க சார்.
ஓகே. பாப்கா பேட்டா, இது பாடத்தினுடைய பெயர். நான் படிப்பேன், நீ பின்னால் சொல்லிட்டு வரணும். ஓகே. ஏ காவ் மே ஏ கிசான்,
போதும் பாட்டி,
காலையில காலேஜுக்கு போன பிள்ளை சாயங்காலம் ஆச்சு வளர்ற பிள்ளை இல்ல, வயிறு பொக்குன்னு போயிடும். சாப்பிடு கண்ணா, சாப்பிடு.
வேணாம் பாட்டி.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா.
ரகு தாத்தா.
ரகு தாத்தா இல்லப்பா, ரக ரக.
ஏய் சும்மா இரு, குழந்தை சாப்பிடுது இல்ல.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா சொல்லுப்பா. ஏ காவ் மே ஏ.
ஏண்டா உனக்கு ஒரு தரம் சொன்ன அறிவில்ல? குழந்தை சாப்பிடுது.
சாப்பிடு ராஜேந்திரா, சாப்பிடு. பாடம் முக்கியம் இல்ல, லட்டு தான் முக்கியம்னு உங்க பாட்டி சொல்றாங்கல்ல, சாப்பிடு. ஏன் பாட்டி பாடம் முடிஞ்சது இப்ப நான் ஊட்டி விடக்கூடாதா?
ஏ நான் ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் பாடம் சொல்லி கொடுக்கப்படாதா?
ஏன்பா ராஜேந்திரா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கே, உங்க பாட்டி கடி சொல்லக்கூடாது?
பாட்டி, வாத்தியாருக்கு ஒரு லட்டு கொடு பாட்டி.
ஏ வரும்போதே வீட்டுல தின்னுட்டு தான் வந்திருப்பா. ஏண்டாப்பா அப்படித்தானே?
காலெல்லாம்
ஐயோ வலிக்குதா?
காலெல்லாம் வலிக்குது பாட்டி.
ஐயோ பா, ஐயோ வலிக்குதா?
சொல்லுங்க சார்.
ஏக் காவ் மே
ஏக் காவ் மே
ஏக் கிசான்
ஏக் கிசான்
ரகதாத்தா.
என்னங்க இது, வாங்கின கடனை கேட்டா கொலுச கையில குடுக்குறீங்க?
என்கிட்ட காசு பணம் ஒண்ணும் இல்லடா. வீட்டுல எல்லாம் தேடி பார்த்துட்டேன், பெட்டி படிக்க எல்லாம் கையில கிடைச்சது ஒண்ணுதான். ஒண்ணு அடமானம் வச்சுக்கோ, இல்லைன்னா கொண்டு போய் வித்துக்கோ.
சரி, குடுக்கறத ஒரு ஜதையா கொடுத்தா வாங்கின கடனை அடைச்சிடலாம்ல.
இதுக்காக போய் நான் நாலு வீட்டுல திருடிட்டு வரேன். போடா.
குடுக்கறாப்புல கொடுத்துட்டு பின்னாடியே போலீஸ் அனுப்பிச்சிடாதீங்க. அப்ப நான் வரட்டுமா?
சரி.
வர்றேன்.
டேய் குருவா நில்றா. டேய் கொஞ்சம் அந்த கொலுசு கொடு.
ஏன், எதுக்கு?
குருவா சொல்றேன், ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே இரு. நான் ஏத்து வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு வந்து கொலுசு உங்க கையிலேயே கொடுக்குறேன், அப்புறம் நீ போலாம்.
அட விஷயத்தை சொல்லுங்க.
அட அந்த வீட்டுல அந்த பொண்ணு தனியா இருக்கா. இந்த கொலுசை கொண்டு போய் அந்த பொண்ணு கையில கொடுத்து இது உங்களுதா பார்த்து சொல்லுங்கன்னா என்னோடது இல்லம்பா. சரி வீதியில கிடந்ததுங்க, இதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வந்து உங்க கையிலேயே கொடுத்துறேன்.
சும்மா இருக்கிற பொண்ணுகிட்ட இந்த கொலுசை கொண்டு கொடுக்கணும், அப்புறம் போலீஸ் அது இதுன்னுட்டு ஒண்ணுமே புரியலையே.
அட பைத்தியக்கார, அந்த பொண்ணு இது என்னோடது இல்லைன்னு சொன்ன உடனே ஐயோ அப்ப அடுத்தவங்க பொருளுங்க, இதை என் கையில வேணா நான் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துறேன்னு சொன்னதும் என் மேல ஒரு உயர்வான அபிப்பிராயம் வருதுல. லவ் பண்றதுல ஒரு டேட்டிக்ஸ் வரட்டுமா? வணக்கங்க.
வாங்க.
எங்க அப்பா தாத்தா ஒருத்தர் இல்ல?
யாரும் இல்ல, வெளியே போயிருக்காங்க.
அம்மா? ஓஹோ, வேற ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னால இந்த கொலுசு கிடந்தது. ஒருவேளை நம்ம பப்பி தான் இருக்குமோ எடுத்துட்டு வந்தேன் பாருங்க. உங்களுக்கு தான் நீங்க வச்சுக்கோங்க. ஒருவேளை வேற யாராச்சுன்னா நான் உடனே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்து வந்துடுறேன். ஏன்னா அடுத்தவங்க பொருள் என் கையில வச்சிருக்கிறதுனா எனக்கு நெருப்பு வச்சிருக்க மாதிரி. நல்லா பார்த்து சொல்லுங்க.
ரொம்ப thanks sir. இது நம்ம பப்பியோட கொலுசுதான்.
பப்பிதா?
அவ எப்போ இப்படிதான், எதை கொடுத்தாலும் கொண்டு போய் வெளியே போட்டுடுவா.
கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க மேடம்.
இது அவளோடதான், எனக்கு ஷூரா தெரியும். ரொம்ப thanks.
நான்
என்னம்மா, என்ன பிரதர்?
ஒண்ணும் இல்ல தாத்தா, நம்ம பப்பி கொலுசு வெளியே போட்டுட்டா சார் தான் கொண்டு வந்து கொடுத்தாரு.
Very good, very good. நீ தான் ஜென்டில்மேன். அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. நீ எப்பவுமே இப்படியா இரு. எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடமா? Come on come on come on come on.
Palani sir, கொஞ்சம் இங்க வாங்களே.
என்னங்க?
சாரி சார், நீங்க காலையில கொடுத்த கொலுசு இல்ல, அது எங்களுது நினைச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஆமா,
மம்மி வந்த பிறகுதான் எங்களது பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது. தெரியாம எடுத்ததுக்கு.
பரவாயில்ல விடுங்க, அதனால என்ன, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்திருக்கும், நீங்க அடையாளம் தெரியாம வாங்கியிருப்பீங்க. இதுக்கு போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு. சரி அதை கொடுங்க.
அப்பவே உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலாம் நான் வீட்டுக்கு வந்தேன். நீங்க இல்ல. அடுத்தவங்க பொருள் கையில இருந்தா நெருப்பு மாதிரி, அது உங்களுக்கு இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுக்கணும்னு நீங்க காலையில சொல்லல, அதனால நீங்க இல்ல, நானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டேன்.
போலீஸ் ஸ்டேஷன்லயே கொடுத்துட்டீங்களா?
ஆமா சார், அதுல ஏதாவது உங்களுக்கு சங்கடமா?
நோ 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 நோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அது அடுத்தவங்க பொருள், எப்படி இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும். அதை நீங்க கொடுத்தானே நான் கொடுத்தேன். கரெக்ட்.
கரெக்ட் சார், நல்ல மனசு உள்ளவங்க அப்படித்தான் செய்வாங்க. நான் சார்.
யார சார் தேடுறீங்க?
உங்க பாட்டி இல்லையே?
அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க சார்.
சரி சரி, சீக்கிரம் பார்த்து முடிச்சிருவோம். பாப் கா பேட்டா,
பாப்கா பேட்டா.
ஆ, ஏக் காவ் மே
ஏக் காவ் மே
ஏக் கிசான்
ஏக் கிசான்
ரகதாத்தா
ரகு தாத்தா
ரகதாத்தா
ரகு தாத்தா
ரகு தாத்தா இல்லப்பா, ரகதாத்தா
ரகு தாத்தா
ரக ரக ஹ ஹ இங்க இருந்து இங்க இருந்து சொல்லணும்.
ரக ஹ ஹ ஹ
ஹ ஹ ஹ சொல்லு.
ஹ ஹ ரககத்
ரக ரக
ரக.
ரக சொல் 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 சொல்.
ஐயோ ஐயோ பாவி நிறுத்துறா கொலகாரா, கொள்ளையில போறவன எவ்வளவு திமிரு இருந்தா என் பேர்ல இப்படி போட்டு அடிப்பேன். என் பரம்பரை என்ன, என் பேர் என்ன, என் பேரல கை நீட்டி அடிக்கிறதுக்கு உனக்கு அத்தனை திமிரா போச்சா? போடா வெளியில. ஓ டிவிஷனும் ஆச்சு, மண்ணா கட்டியும் ஆச்சு, எந்திரிச்சு வெளியில போடான்னா போடா வெளியில.
ராஜேந்திரா, என்னப்பா இது?
சார், இதுக்குதான் எங்க வீட்டுல டியூஷன் வேணாம்னு சொன்னேன். பேசாம உங்க வீட்லயே இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்ப கூட கெட்டு போகல. பேசாம நாளையில இருந்து டியூஷன் உங்க வீட்லயே வச்சுக்கோ.
ஆமாப்பா, நாளையில இருந்து நீ எங்க வீட்டுக்கே வந்துரு, அங்கேயே டியூஷன் வச்சுக்கலாம்ப்பா.
பப்பி,
யாருப்பா அது?
நான் தான்மா பழனிசாமி.
உள்ளவா.
பப்பி என்னம்மா உடம்புக்கு என்னம்மா பண்ணுது?
ஐயோ என்னங்க தள்ளுங்க. என்ன பப்பிக்கு உடம்பு சரியில்லையா?
ஆமா சார், எங்க பப்பி மூணு நாளா ஒண்ணுமே சாப்பிடல, எது கொடுத்தாலும் வாமிட் பண்ணுது.
ஏங்க டாக்டர்கிட்டயாவது கூட்டு போனீங்களா?
என்னத்தப்பா டாக்டர் கிட்ட போறது? அங்க போனா நிறைய மாத்திரை எழுதி கொடுப்பாரு, இல்லைன்னா ஊசி போடுவாரு.
எனக்கு என்னமோ சீர்தட்டு இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு.
சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படிமா? அதுக்கு என்ன வைத்தியமோ அதை பண்ணி பார்க்கலாம்ல.
சீர்தட்டுக்கு என்ன வைத்தியம்னு நான் வேணா எங்க அம்மா போய் கேட்டு விட்டுங்களா?
உங்க அம்மா கிட்ட என்னத்தப்பா போய் கேக்குறது? என்ன வைத்தியம்னு எனக்கு தெரியும். சீர்தட்டை குணப்படுத்தணும்னா ஒரு கழுதை வேணும்ப்பா. அதை யாரு போய் கொண்டு வர்றது?
கழுதையா? கழுதையை வச்சு என்னங்க பண்றது?
கழுதை காதை கீறி நாலஞ்சு சொட்டு ரத்தம் எடுத்துக்கணும்ப்பா. ரெண்டு மூணு சொட்டு நெத்தியில தேய்க்கணும். ஒரு சொட்டு பால்ல விட்டு கலந்து கொடுக்கணும். கழுதை முக்க நல்லா கெட்டியா புடிச்சுக்கணும்ப்பா. டப்புன்னு விடணும். அந்த காத்து இந்த புள்ள மூஞ்சில படணும். சீர்திட்டுக்கு இதான்ப்பா நல்ல வைத்தியம்.
பழனி சார், உங்களை கெஞ்சி கேக்குறேன், எப்படியாவது ஒரு கழுதையை பிடிச்சிட்டு வாங்க சார்.
கழுதை எங்க போய்?
ப்ளீஸ் சார், பப்பினா எனக்கு ரொம்ப உயிர். இந்த மாதிரி நேரத்துல நீங்க உதவி பண்ணா லைஃப்ல உங்களை மறக்கவே மாட்டேன்.
ஏமா பெரிய பேச்செல்லாம் பேசுற? நீ கேட்டு பழனிராஜா மாட்டேன்னா சொல்ல போகுது? ஏராசா.
சரி போயிட்டு வரேன். போய் கழுதையை பிடிச்சிட்டு வரேன். போயிட்டு வர்றேன்.
சும்மா நைய நையின்னு நச்சரிக்காதீங்க பழனிசாமி, நம்ம கழுதை வராது. அந்த குழந்தைக்கு உடம்பு சௌகரியம் இல்லைங்கிறதுக்காக என் கழுதையை கேட்கறீங்களா? வேற எங்கேயாவது போய் கேளுங்க போங்க.
டேய் பாவண்டா, அந்த குழந்தை உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறத பாக்குறதுக்கு பரிதாபமா இருக்கு. ரெண்டு சொட்டு ரத்தத்துல கழுதை உயிரா போயிட போகுது. உடனே கொண்டு வந்து கொடுத்தேன்டா பிளீஸ்.
இங்க பாருங்க பழனிசாமி, உங்களுக்கு அந்த பொண்ணு மேல லவ்வா இருக்கலாம், அதனால அந்த குழந்தை உங்களுக்கு பெருசா இருக்கலாம். எனக்கு என் கழுதை தான் பெருசு.
வேணா அந்த காது இருக்கிற இடத்துல வைத்தியம் பார்க்கறதுக்கு என்ன செலவாகுதோ அதை நான் கொடுத்துறேன்டா.
எவ்வளவு தருவீங்க?
ஒரு அஞ்சு ரூபா கொடுக்குறேன்.
எதுக்கு கடலை பொறி வாங்கி சாப்பிடுறதுக்கா? இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தா கழுதை மேல கை வைங்க, இல்ல இடத்த காலி விட்டு போய்கிட்டே இருங்க.
இருபத்தஞ்சு ரூபாயா? அநியாயத்து கேட்கறடா. ஒரு பதினஞ்சு ரூபா தரேனே.
பாத்தீங்களா? இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க, இல்ல இடத்த காலி விட்டு போங்க. தயவு செஞ்சு சொல்றேன் போங்க, மனுஷனை வேலை பார்க்க விடுங்க போங்க.
சரி கொடுக்குறேன்.
எப்ப?
கழுதை கொண்டு கொடுக்கும்போது கொடுக்குறேன்.